அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடியது பெரிய சம்பவமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒரு சிறிய சம்பவமோ சிறிய சொல்லோ அல்லது செயலோ கூட இருக்கலாம். இன்னைக்கு கதை கூட அப்படிப்பட்ட ஒரு தருணத்தை கொடுக்கக்கூடிய சுவாரஸ்யமான துணுக்கு கதைகளின் தொகுப்பை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அன்னைக்கு கும்மிருட்டான அந்த பாதையில் ஒரு மனிதன் தன்னந்தனியாக நின்றுட்டுருக்கான். அவன் ரொம்ப பயத்தில் தான் நின்றுட்டு இருந்தான். ஏன்னா ஏற்கனவே மக்கள் அந்த பகுதியில் பேய் நாடமாட்டம் இருக்கிறதா பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அதனால் அவனுக்கு கொஞ்சம் பேய் பயம் அதிகமாகவே இருந்துச்சு. பயத்தோடையே காத்துட்ருக்கான். யாராவது வந்தால் உதவி கேட்டு அவங்க கூடயே போயிடலாமேன்னு காத்துட்ருக்கிற சமயத்தில் தான் தூரத்தில் மெதுவாக ஒரு கார் நகர்ந்து வர்றது தெரியுது. அந்த காரில் எந்த ஒரு வெளிச்சமும் இல்லை. ஆனால் கார் அப்படிங்கிறது இருட்டில் ஓரளவுக்கு அவனால் அனுமானிக்க முடியுது. அந்த காரும் மெதுவாக தான் நகர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. இவன் கையை நீட்டி காட்டுறான். அந்த கார் மெதுவாக நகர்ந்து வந்து அவன் பக்கத்தில் ஒரு நிமிடம் நிற்குது. உடனே அவன் வேகமாக கதவை திறந்துக்கிட்டு அந்த காருக்குள்ளே ஏறிடுறான். ரொம்பவும் நன்றி அப்படின்னு சொல்லி அவன் திரும்புகிற நேரத்தில் கார் மெதுவாக நகர ஆரம்பிக்குது. பார்த்தா அந்த கார் ஓட்டுறவங்க உட்கார்ற இடத்துல யாருமே இல்லை. இவன் பயந்து நடுங்குறான், வேர்த்து ஊத்துது, என்ன செய்யறதுன்னு தெரியல. கார் நகர்ந்து போய்கிட்டே இருக்கு. அப்போதான் இவன் தவறான விஷயம் பண்ணிட்டோமே, ஒருவேளை இந்த காரே பேயோடதோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்கிற சமயத்தில் தூரத்தில் பெரிய வெளிச்சம் தெரியுது. அது ஒரு விடுதியோட வெளிச்சம். அங்கே நிறைய பேர் வெளியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவன் என்ன நினைக்கிறான், இந்த கார் அப்படியே நகர்ந்து போயிட்டு இருக்கிறத பார்த்து பயந்துக்கிட்டே வரவன் அந்த விடுதிக்கிட்ட போன உடனே கார் கதவை திறந்துக்கிட்டு இறங்கி ஓடிடணும் அப்படின்னு திட்டமிட்டு இருக்கும்போதே காரோட அந்த ஓட்டுநர் பக்கத்தில் இருந்து ஜன்னல் வழியாக ஒரு கை மட்டும் வருது. அந்த கை காருக்குள்ளே ஏதோ பண்ண அந்த கார் விடுதிக்கு பக்கமாக போய் நிற்கிது. உடனே அவன் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த கார்லேருந்து இறங்கி வேக வேகமாக ஓடுறான். ஓடி போனவன் சத்தம் போட்டுட்டே ஓடுறான். அந்த விடுதியில் சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்கெல்லாம் இவன் சத்தத்தை கேட்குறாங்க. அந்த காரில் பேய் இருக்கு, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு அவன் கத்துறான். உடனே அந்த சாப்பிட்டுட்டு இருந்த அத்தனை பேரும் எந்திரிச்சு வர்றாங்க. அந்த காரை சுற்றிலும் நிற்கிறாங்க. கையில் இருக்கிற கைபேசி மூலமாக வெளிச்சத்தை உண்டு பண்ணுறாங்க. பார்த்தா அந்த காருக்கு பின்னாடி ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அந்த ரெண்டு பேர் தான் அந்த காரை இவ்வளவு நேரமாக தள்ளிக்கிட்டு வந்திருக்காங்க. அந்த காரை இரண்டு பேர் சேர்ந்து தள்ள இவன் அது தெரியாமல் உதவி கேட்டு அதில் ஏறி இருக்கான். இவன் பக்கத்தில் ஒரு நிமிடம் அந்த கார் நின்ன போது அவங்க இளைப்பாரி இருக்காங்க. அது தெரியாத இவன் நமக்காக தான் நிறுத்தியிருக்காங்கன்னு சொல்லி ஏறி இருக்கான். உள்ள ஆளே இல்லாததுனால அது பேயின்னு நினச்சி பயந்துருக்கான். இத்தனைக்கும் காரணம் அவனோட மன பிரம்மை. ஏற்கனவே பேய் இருக்குதுன்னு மக்கள் சொன்ன காரணமாக மனசில் பேய் பயம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சூழ்நிலைகளை உணர்ந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவனுடைய அறிவை அது மழுக்கி வச்சிருந்துச்சு. இத்தனைக்கும் காரணம் அவன் மனசுல இருந்த பேய் அப்படிங்கிற பயம். அந்த பயத்தை அகற்றினா அறிவு கண் நிச்சயமா திறந்திருக்கும். அவன் சிந்திச்சிருப்பான், கார் எப்படி தானா நகருதுன்னு யோசிச்சு இறங்கி பார்த்திருப்பான். இது எல்லாமே நடக்காததற்கு காரணம் அவனுடைய மனபயம்தான்.
ஒரு வாலிபன் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள ரொம்பவே ஆசைப்பட்டான். அந்த பெண்ணும் அவனை திரும்பி விரும்பிட்டு தான் இருந்தான். அதனால அந்த பெண்ணோட தந்தை கிட்ட போய் உங்க பெண்ணை எனக்கு கட்டி தருவீங்களான்னு கேட்குறான். அதற்கு அந்த தந்தை என்ன சொன்னாரு, நான் சாதாரணமாக என் பெண்ணை யாருக்கும் கொடுக்க மாட்டேன், அவன் எப்படிப்பட்டவன் நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் கொடுப்பேன். அதனால உன்கிட்ட ஒரு சோதனையை நடத்திட்டு தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், அதில் நீ வெற்றி பெற்றால் மட்டும்தான் என் பெண்ணை தருவேங்கிறாரு. இவனும் சரி என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படிங்கிறான். அந்த காலகட்டங்களில் எப்படி பண்ணுவாங்க, மாட்டை அடக்குனாதான் கல்யாணம் பண்ணுவேம்பாங்க, இல்லைன்னா கல்லை தூக்குனா கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் அப்படிம்பாங்க. ஆனால் இவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் உனக்கு மூன்று வாய்ப்புகள் தருவேன், மூன்று விதமான மாடுகளை அவிழ்த்து விடுவேன். அந்த மூன்று மாடுகளில் ஏதோ ஒரு மாட்டோட வாலை நீ தொட்டுட்டா கூட போதும், என் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் அவன் சரின்னு ஒத்துக்கிறான். முதல்ல அவன் தயாராக இருக்கிறான். முதல் முறையாக ஒரு மாடு வருது. அது பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. அது வர்றதை பார்த்த உடனே இவன் மனசுக்குள்ளே கொஞ்சம் பயம். நமக்கு தான் மூன்று வாய்ப்புகள் இருக்கே, இது பார்க்க கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது, அடுத்த மாடு கொஞ்சம் சாதுவாக இருந்தால் அதோட வாலை எளிதாக தொட்டரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல் மாட்டோட வாலை தொட்டுறதுக்கு அவனோட மனசு ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா பயங்கரமாக இருக்குது, அடிபட்டுரும் அப்படின்லாம் பயம் வேற. அதனால அவன் தொடாமல் அந்த மாட்டை விட்டுறான். அடுத்த மாடு எப்படிப்பட்டதாக வருதுன்னு ஆர்வத்தோட காத்திருக்கான். அடுத்த மாடு முதல் மாட்டை காட்டிலும் இன்னும் பயங்கரமாக இருக்குது, ரொம்ப முரட்டுத்தனமாக ஓடி வருது. அது பக்கத்தில் போனாவே நிச்சயமாக முட்டி தள்ளிரும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அதனால் அவனுக்கு பயம் வருது. சரி, நம்ம இந்த மாட்டை வாழை தொட்டு அடிபட வேண்டாம், நம்ம அடுத்த மாடு எப்படிப்பட்டதுன்னு பார்த்துட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். அதனால் இரண்டாவது மாட்டையும் கோட்டை விட்டுட்டு மூன்றாவது மாட்டுக்காக காத்திருக்கான். மூன்றாவது மாடு வந்த உடனே அவன் முகத்தில் ஒரே புன்னகை. ஏன்னா அது எலும்பும் தோலுமா இருக்குது, ரொம்ப சோர்வாக நடந்து வருது. அதனால் இவன் இதை எளிதாக நம்ம தொட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டுக்கிட்ட நெருங்கி போகிறான். அது ரொம்ப சோர்வாக ஆடி ஆடி நடந்து வந்துக்கிட்டே இருக்குது. அது பக்கத்தில் போன உடனே அதன் வாலை தேடுறான். பாவம், அந்த மாட்டுக்கு வாலே இல்லை. அந்த மாட்டுக்கு ஏதோ நோய் வந்து அந்த வாலை எப்பயோ எடுத்துட்டாங்களாம். அவனுக்கு மூன்றாவது மாட்டில் வாலை தொடுவதற்கான வாய்ப்பே இல்லாமல் போயிருச்சு. நமக்கு வர்ற வாய்ப்புகள் கடினமானதாக இருக்குது அப்படின்னு அதை தள்ளி வைக்கும்போது நமக்கு பின்னால் வாய்ப்பே இல்லாமல் போகலாம். அதனால் கடினமாக இருந்தாலும் அதனுடன் மோதி அந்த வாய்ப்பை எடுத்துக்கிறது தான் சிறந்த புத்திசாலித்தனம். ஒரு வாலிபன் கங்கையில் நீராடணும்னு ஆசைப்பட்டு அவன் அன்னைக்கு கங்கை கரைக்கு போகிறான். கங்கை நதியில இறங்கி நீராடவும் தொடங்குறான். அங்கே நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. இவனுக்கு கங்கையில் நீராடும் போது ஒரே ஆனந்தமாக இருக்குது. அந்த ஆனந்தத்தோடையே பார்த்தா இன்னொரு மகிழ்ச்சியும் சேர்ந்துக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகிய வேலைப்பாடமைந்த கைத்தடி மிதந்து வருது.
அந்த கைத்தடியை பார்த்த உடனே அதை எப்படியும் தன் வசப்படுத்திக்கணும்னு ஆசைப்பட்ட அவன் வேகமாக போய் அந்த கைத்தடியை எடுத்துக்கிறான். மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. அதற்கப்புறமா அவன் அந்த கைத்தடியை எடுத்துக்கிட்டு கரை பக்கமாக நீந்தி வரான். கரை பக்கமாக நீந்தி வரும்போது அவன் எதிர்பாராத ஒரு சம்பவம் நடக்குது. அங்கே ஒரு மிகப்பெரிய சுழல் இருக்கு. அதில் சிக்கிக்கிறான். அவன் உயிரை காப்பாற்றிக்க பயங்கரமாக போராடுறான். அவனுக்கு கொஞ்சம் நல்லாவே நீச்சல் தெரியும். அதனால அவன் அந்த சுழல்ல இருந்து எப்படியோ தப்பி தவறி மீண்டு கரை பக்கமாக வந்துடுறான். உயிர் பிழைச்சா போதுன்னு வந்தவன் கரைக்கு வந்த உடனே கதறி கதறி அழறான். அப்படி அவன் அழறதை பார்த்த உடனே ஒரு பெரியவர் பக்கத்துல வராரு. எதுக்காக இப்படி அழறன்னு கேட்க, நான் கங்கை நதியில நீராடிட்டு இருக்கும்போது ஒரு அழகிய குச்சி ஒன்று என் கையில கிடைச்சிச்சு. அது மிக வேலைப்பாடு அமைந்த குச்சி. அதை நான் என் கையில எடுத்துக்கிட்டு நான் மேலே வரும்போது அது பறி போயிருச்சு. அப்படிப்பட்ட என்னோட கைத்தடியை நான் விட்டுட்டேனே அப்படின்னு கதறான். இதை கேட்ட பெரியவருக்கு ஒரே சிரிப்பு. நீ இறங்கும்போது வெறும் கையோட தானே இறங்குன, அதுக்கப்புறம் உன்னோட உயிர் ஆபத்தில் மாட்டிக்கிச்சு, அதுலேருந்து நீ தப்பிச்சு வந்திருக்க, இவ்வளவு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடந்திருக்கு, போயும் போயும் உனக்கு உரிமையே இல்லாத ஒரு கைத்தடியை விட்டுட்டமேன்னு இப்படி கதறையே, வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இனிமையான சம்பவங்களையெல்லாம் விட்டுட்டு உனக்கு உரிமையே இல்லாத ஒரு விஷயம் போயிருச்சேன்னு அலறியே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு அந்த பெரியவர் கேட்கும்போது தான் அவனுக்கு புரியுது. நமக்கு உரிமையே இல்லாத சில விஷயங்கள் நமக்கு உரிமையானதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறனால தான் இனிமையான பல நிகழ்வுகளை நம்ம விட்டுறோம். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு குடிசை வீடு. அந்த குடிசை வீட்டில் தாயும் மகளும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. மகள் ரொம்ப பதட்டத்தோடு இருக்கிறா. அவளோட தாய் அதுக்கு மேலே பதட்டத்தோடு இருக்கிறா. கிட்டத்தட்ட வேர்வையாலேயே அந்த அம்மா நனைஞ்சு போயிட்டாங்க. என்னன்னு பார்த்தா அன்னைக்கு அவரோட மகளுக்கு பத்தாம் வகுப்பு பரீட்சை முடிவுகள் வெளியாக இருந்துச்சு. அதனால தான் அவங்க அவ்வளோ பதட்டமாக இருந்தாங்க. இவ எந்த அளவுக்கு மதிப்பெண் எடுக்கிறாளோ அந்த அளவுக்கு தனக்கு பெருமை அப்படின்னு சொல்லி அவங்க நின்றுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே பரீட்சை முடிவுகள் வெளியாகி அவளோட மதிப்பெண்ணும் வெளியில் வந்துருச்சு. அவ ஐநூறு மதிப்பெண்களுக்கு முன்னூற்று இருபது மதிப்பெண்கள் எடுத்திருக்கா. அவளோட அம்மாவுக்கு கோபமோ கோபம். இவ்வளவு குறைவா மதிப்பெண்கள் வாங்கியிருக்கியே, ஒரு நானூறாவது எடுக்க வேண்டாம், எப்படி நான் வெளியில தலை காட்டுவேன், நாளைக்கு எல்லோரும் என்ன கேள்வி கேட்பாங்களே அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்ட அந்த பெண்ணோ பயந்து போறா. ஐயோ நம்ம அம்மாவுக்கு ரொம்ப கொடுமை இழைச்சிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி அவளோட உணர்வுகள் இருக்கு. ரொம்ப முகம் வாடி போய் தேம்பி தேம்பி அழுதபடி அந்த குழந்தை இருக்கு. அந்த நேரத்துல வீட்டு கதவு தட்டப்படுது. வேகமா போய் அந்த குழந்தை அழுதபடியே கதவை திறக்க அவளோட தந்தை புன்முறுவலோட உள்ள வராரு. கையில இனிப்பு பெட்டி வேற வச்சிருக்காரு. அவளோட தந்தை இனிப்பு பெட்டியை தன் மகள்கிட்ட கொடுத்து, நீ பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணிட்ட அப்படின்னு முகமலர்ச்சியோடு சொல்லும்போது அந்த பெண்ணின் முகமும் மலருது. ஆனா அவளோட தாயோ தந்தை கிட்ட சண்டையிடுறாங்க. ரொம்ப குறைவான மதிப்பெண் தான் வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்ல அவரோ, நாம் நினைக்கிற பந்தய குதிரை கிடையாது குழந்தைகள். அவங்களோட அறிவை மதிப்பெண்களை வச்சு மதிப்பிடவே கூடாது. அவங்களோட அறிவு அதையும் தாண்டியது அப்படின்னு சொல்ல அவளோட தாய் அமைதியாகிறா. அந்த குழந்தையின் மனசுல அன்னைக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கை எழுது. குறைவான மதிப்பெண்கள் எடுத்துட்டோம், இனிமே நம்ம ஒண்ணுமே இல்லைன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த குழந்தை மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த வார்த்தைகள், குறைவான மதிப்பெண்கள் எடுத்தாலும் இன்னும் நமக்கு நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படிங்கிற தன்னம்பிக்கையை விதைக்க அந்த பெண் மகிழ்வோடு சென்றாள். ஒருவரின் அறிவை மதிப்பெண்களை கொண்டு நிச்சயமா எடை போடவே கூடாது. குழந்தைகள் பந்தய குதிரைகளும் கிடையாது. ஒரு பெரிய பணக்காரர், ரொம்பவே கர்வமிக்கவர், யாரையுமே எடுத்தெறிஞ்சு பேசுவார், மதிக்கவே மாட்டார். அப்படிப்பட்டவர் ஒரு முறை நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு பாலத்தில் இரண்டு பேர் மட்டும்தான் நடக்க முடியும். அப்படி அந்த பணக்காரரும் அவருடைய வேலைக்காரனும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. எதிரில் ஒரு துறவி அவரோட சீடனுடன் நடந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு பேரும் எதிர் எதிராக நடந்து வர்றனால அவங்களால அந்த பாதையை யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்தாதான் கடக்க முடியும், யாரோ ஒருத்தர் திரும்பி போகணும். அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த பணக்காரரோ துறவி கிட்ட கேட்க கூட இல்லை. அவர் திரும்பி போக மாட்டாரு அப்படின்னு நினச்ச அவரு எதிரில் எருமை மாடு மாதிரி வராங்க பாரு அப்படின்னு சொல்லி அந்த துறவியை மீண்டும் மீண்டும் எருமை மாடு அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. ஆனால் அந்த துறவியோ பின்னால் திரும்பி நடக்க ஆரம்பிக்கிறாரு. வந்த வழியே போய் அங்கே ஓரமாக நிற்கிறாரு. இந்த பணக்காரர் அவரை கடந்து செல்லும்போது அந்த பணக்காரரை பார்த்து, அன்பு நிறைந்த ஒரு கடவுள் உருவமாக உங்களை நான் பார்த்தேன், அதனால தான் பணிவோடு திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல அந்த பணக்காரருக்கு ஒரே ஆச்சரியம். எதனால் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சீடனை பார்த்து கேட்குறாரு. அந்த சீடன் சொல்கிறான், நீங்கள் உங்கள் மனசில் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்களோ அதுவே வெளிப்படும். என்னுடைய குருவின் மனசுலோ எல்லோருமே அன்பானவர்கள், கருணை உள்ளவர்கள் அப்படின்னு நல்ல விதமான நினைப்புகளே இருக்கிறனால அவர் வாயிலிருந்து நல்ல விதமான சொற்களே வருது. அவர் மனசில் நல்ல விஷயங்கள் இருக்கிறனால நல்லதே வருது. உங்கள் மனசில் சேறு இருக்கிறனால சேறு நிறைந்த சொற்களே வாயில வருது அப்படின்னு சொல்ல அந்த பணக்காரர் தலை குனிஞ்சு போறாரு. ஒரு சிறுவன் தன் தங்கையோடு கடைத்தெருவு பக்கமாக வரான். அந்த தங்கைக்கும் சிறுவனுக்கும் ரொம்ப குறைந்த வயது தான். அப்படிப்பட்டவங்க ரெண்டு பேரும் கடைத்தெருவு பக்கமாக வரும்போது அந்த சிறுமி அங்கே பொம்மை கடையை பார்த்துட்டு அவளோட சகோதரன் கிட்ட எனக்கு பொம்மை வேணும்னு அடம் பிடிக்கிறா. உடனே அந்த சகோதரன் இடுப்பு மேலே கையை வச்சுக்கிட்டு அந்த கடைக்காரரை பார்த்து கம்பீரமாக, இந்த பொம்மையை என் தங்கைக்கு நான் வாங்கி தரலான் இருக்கேன், இது எவ்வளவு ரூபாய் அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த கடைக்காரருக்கு அந்த சிறுவனோட கம்பீரத்தை பார்த்து ஆச்சரியமாக இருக்குது. சரி, உன்கிட்ட எவ்வளவு ரூபாய் இருக்குது அப்படின்னு சொல்ல, என்கிட்ட மொத்தம் பத்து சிப்பிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னுடைய சட்டை பையிலிருந்து அங்கே பொறுக்கி வைத்திருந்த சிப்பிகளை காட்டுறான். அந்த கடைக்காரர், இந்த பொம்மை வெறும் நான்கு சிப்பிகள் தான் அப்படின்னு சொல்ல அவன் நான்கு சிப்பிகளை கொடுத்துட்டு அந்த பொம்மையை வாங்கி தான் தங்கைக்கு கொடுத்து ரொம்ப கம்பீரமாக தான் எதையோ சாதிச்சிட்ட மாதிரி நடந்து போகிறான். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தா அங்கே வேலைக்காரன் கடை முதலாளி கிட்ட வந்து, அவன் சிப்பிகளை கொடுத்து பொம்மையை வாங்கிட்டு போகிறான், இது நமக்கு எவ்வளவு பெரிய நஷ்டம் அப்படின்னு சொல்ல அந்த கடைக்காரர் ஒன்று சொல்கிறாரு.
அவன் தங்கை மீது கொண்டிருந்த பாசம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அடுத்தது காசு கொடுத்து தான் அந்த பொருளை வாங்கணும் அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு தெரியல. சிப்பிகள் தான் அவனை பொறுத்த மட்டிலும் மிக உயர்ந்தவை. இப்பவே நம்ம சிப்பிகளை விட பணம் தான் உயர்ந்தது, பணம் தான் எல்லாம் அப்படிங்கிறத அந்த குழந்தையின் மனசுல விதைக்க எனக்கு மனசே வரல. அதனால அவன் மனசுல உயர்ந்த அந்த சிப்பிகளை எப்போதும் உயர்ந்தவையா இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் தன்னால் தன்னுடைய தங்கைக்கு ஒரு பொருளை வாங்கி கொடுக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை அங்கே விதைச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அந்த சிறுவன் வளர்ந்து நாளடைவில் பின்னோக்கி நினைச்சு பார்க்கும்போது இது போன்ற நல்ல உள்ளங்கள் இருந்திருக்காங்க, நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி நல்ல சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அவனும் நல்லவனாகவே உருவெடுப்பான். இத்தனை விஷயங்களை மனசில் வச்சு தான் நான் அதை செஞ்சேன்னு சொல்ல அந்த வேலைக்காரன் ஆடி போயிட்டான். ஒரு ஆற்றங்கரை பக்கத்தில் இரண்டு பெரிய மரங்கள் இருந்துச்சு. அப்போ ஒரு குருவி பறந்து வந்து ஒரு மரத்துக்கிட்ட இந்த மரத்தில் நான் கூடு கட்டிக்கவான்னு கேட்க அந்த மரம் முடியாதுன்னு சொல்லிருச்சு. உடனே குருவி பக்கத்து மரத்துக்கிட்ட கேட்க அந்த மரம் சரின்னு சொல்ல அந்த மரத்தில் கூடு கட்டி தன்னுடைய குஞ்சுகளை அங்கே விட்டுட்டு போய் வர ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நாட்கள்லேயே மிகப்பெரிய வெள்ளம் வர அந்த முதல் மரம் அந்த ஆற்றில் அடித்து செல்லப்படுது. இதை பார்த்துட்டு இருக்கிற குருவிக்கு ஒரே சிரிப்பு. என்ன அப்படின்னா, நீ எனக்கு தங்க இடம் கொடுக்கல, இன்னைக்கு பார் உன் நிலைமைய அப்படின்னு சிரிக்க அந்த மரம் சொல்லிச்சான், ஆமாம் எனக்கு நல்லா தெரியும், நான் ரொம்பவே பழுதுபட்டிருக்கிறேன் அப்படிங்கிறனால தான் நீ என் மரத்தில் கூடு கட்டுனா நாளைக்கு நீயும் பாதிக்கப்படுவ அப்படின்னு நினச்சி தான் என் மரத்தில் கூடு கட்ட வேண்டாம் அப்படின்னு தடை செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறத கேட்டதையும் அந்த குருவிக்கு உண்மை புரியுது. சில நேரங்களில் சில நிராகரிப்புக்கு பின்னாடி பல ஆழமான காரணங்கள் இருக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். காட்டுப்பகுதியை ஒட்டிய ஒரு கிராமத்தில் ஒருவன் எல்லா வித்தைகளையும் கற்று தேர்ந்திருந்தான். அவனுக்கு தெரியாத வித்தைகளே இல்லை. பறவையை போல பறப்பான், மீனை போல மூச்சடக்கி நீருக்குள்ள ரொம்ப நேரம் இருப்பான். இந்த வித்தைகளெல்லாம் அவன் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே பெருமை பேசிக்கிட்டு இருந்தான். அப்பதான் அந்த நேரத்தில் புகழ்பெற்ற ஞானி ஒருத்தர் அந்த ஊருக்கு வந்தார். அந்த ஞானிக்கிட்ட தன்னுடைய திறமையெல்லாம் சொல்லி பாராட்டு வாங்கணும்னு அவனுக்கு ரொம்ப ஆசையாக போயிருச்சு. அதனால் அந்த ஞானிக்கிட்ட வந்து தன்னோட திறமையை பற்றியெல்லாம் சொன்னான். நான் பறந்து காட்டவா, நீருக்குள்ள மீனை போல மூச்சடக்கி காட்டவா அப்படின்னு ஆர்வமாக கேட்க அங்கே சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாம் இந்த ஞானி அவனை எந்த அளவுக்கு பாராட்ட போறாரு அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஞானியோ, நீ பறவையை போல பறக்கிறனாலையும் மீனை போல மூச்சடக்கிறனாலையும் இங்கே யாருக்கு என்ன பிரயோஜனம்? அதையெல்லாம் இவ்வளவு காலம் பொழுதை போக்கி எதற்காக கற்றுக்கிட்ட? நம்ம எடுத்திருப்பதோ மனித பிறப்பு. அந்த மனித பிறப்பிற்கு தேவையான வேலைகளை செய்யலாம், சில மனிதர்களுக்கு உதவியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல அங்கே இருந்தவங்களாம் ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. எவ்வளவு யதார்த்தமான உண்மை. தேவையற்றதை கற்றுக்கிட்டு பெருமை பேசிட்டு திரியறதை விட நமக்கு தேவையானதை நம்ம கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டு இருந்தாவே போதும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கருத்து.
ஒரு வகுப்பில் நான்கு மாணவிகளை ஒரு வகுப்பாசிரியர் தேர்ந்தெடுக்கிறாரு. அந்த நான்கு மாணவிகள்கிட்டையும் ஒரு வேலையை கொடுக்குறாரு. நீங்கள் நாளைக்கு வரும்போது அன்பின் அடையாளத்தை கொண்டு வரணும், நீங்கள் என்ன கொண்டு வந்தாலும் சரி அது அன்பின் அடையாளமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த நான்கு மாணவிகளும் போயிட்டு மறுநாள் வரும்போது முதல் மாணவியோட கையில் ஒரு பூ இருக்குது, இது அன்பின் அடையாளம்னு சொல்கிறான். இரண்டாவது மாணவியோட கையில் வண்ணத்து பூச்சி இருக்குது. மூன்றாவது மாணவியோட கையிலையோ ஒரு சின்ன குஞ்சு பறவை இருக்குது. இது எல்லாமே அன்பின் அடையாளம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகள் சொல்ல வகுப்பாசிரியர் நான்காவது மாணவியை பார்க்குறாங்க. அந்த மாணவி வெறும் கையோட வந்திருக்கா. அவகிட்ட நீ அன்பின் அடையாளமாக எதுவும் கொண்டு வரலையா அப்படின்னு கேட்க அந்த மாணவி சொல்கிறா, நானும் பூ பறிக்கலான்னு போனேன், ஆனால் அந்த பூ என் கையில் இருக்கிறத விட செடியில் இருக்கிறது இன்னும் அழகாக தோணுச்சு, அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். அடுத்தது வண்ணத்து பூச்சியை பிடிக்கலான்னு போகும்போது அது இயல்பாக இயற்கையோடு இயற்கையாக சுற்றி ஆனந்தமாக தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதை கையில் பிடிச்சி கொண்டு வந்தால் அது கஷ்டப்படுமேன்னு சொல்லி விட்டுட்டேன். மூன்றாவது குஞ்சு பறவை. குஞ்சு பறவையை நான் எடுத்துகிட்டு வந்தால் தாய் பறவை அந்த குஞ்சு பறவையை காணாமல் தேடுமே, அதனால் அதையும் நான் விட்டுட்டேன். இப்படி எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்ல அந்த வகுப்பாசிரியர் அந்த மாணவியை எல்லார் முன்னாடியும் கூப்பிட்டு நிறுத்துறாரு. இதுதான் உண்மையான அன்பின் அடையாளம். எல்லாவற்றை பற்றியும் அவர்களோட இடத்திலிருந்து நம்ம சிந்திச்சு பார்த்து அவர்களுக்காக நம்ம செய்யற ஒவ்வொன்றும் தான் அன்பின் அடையாளம் அப்படின்னு சொல்லி விளக்குறாங்க. இப்போ நான் சொல்கிறது எல்லாருக்கும் தெரிந்த கதையாக கூட இருக்கலாம். ஆனால் இதை மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறதுனால நிச்சயமாக அது நம்ம மனசில் நிலைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த கதையை சொல்கிறேன். இரண்டு நண்பர்கள் பாலைவனத்தில் நடந்து போயிட்டுருக்காங்க. அப்படி நடந்து போயிட்டுருக்கும்போது ரெண்டு பேர்த்துக்குமே வாய் தகராறு ஏற்படுது. அந்த வாய் தகராறு காரணமாக ஒரு நண்பன் இன்னொரு நண்பனோட கன்னத்தில் ஓங்கி அரைஞ்சிட்றான். அவனுக்கு அழுகையே வந்துடுது. அழுதபடியே அங்கே இருக்கிற மணலில் ஒரு விஷயத்தை எழுதுறான். இன்னைக்கு என்னோட நண்பன் என்னுடைய கன்னத்தில் அரைஞ்சிட்டான் அப்படின்னு. இதை வினோதமாக பார்த்தபடியே அந்த இன்னொரு நண்பன் போயிட்டுருக்கான். கொஞ்ச நேரத்திலே ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ஆயிக்கிறாங்க. தாகம் எடுக்குது. அங்கே கொஞ்சம் நீர் தேக்கம் தெரியுது. அங்கே போய் அங்கே தண்ணீர் பருகுறாங்க. பருகிட்டு ரெண்டு பேரும் மகிழ்வாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு புதைக்குழியில் மாட்டிக்கிறான் அதே நண்பன். அந்த அரைந்த நண்பன் என்ன பண்ணுறான், வேகமாக கை கொடுத்து அவனை காப்பாத்துறான். இதற்கப்புறமா வேகமாக அந்த காப்பாற்றப்பட்ட நண்பன் ஓடி போய் ஒரு பாறை மேலே ஏறி உட்காந்து, இன்னைக்கு என்னுடைய உயிர் தோழன் என்னுடைய உயிரையே காப்பாற்றுனான் அப்படின்னு ஒரு கல்லை வச்சு செதுக்க ஆரம்பிக்கிறான். இதை பார்த்த உடனே அந்த நண்பன் கேட்குறான், எதுக்காக இந்த கல்லில் இப்படி செதுக்கிற, அங்கே என்னவோ மணலில் எழுதி வச்ச அப்படின்னு சொல்ல, நீ என்னை அறைந்த போது நான் மணலில் எழுதி வச்சேன், அதை மன்னிப்புங்கிற காற்று அழிச்சிடட்டும் அப்படின்னு. ஆனால் நீ இன்னைக்கு என் உயிரை காப்பாற்றிருக்கிற, இது எதாலையும் அழிக்கக்கூடாது, இது அவ்வளவு பெரிய நல்ல விஷயம், கால காலத்துக்கும் எல்லோருக்கும் தெரியணும் ஒரு நண்பன் இன்னொரு நண்பனை காப்பாற்றியிருக்கான் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்ல அவன் அப்படியே ஆடி போயிட்டான். அன்னப்பறவையைப் போல நல்லதை மட்டுமே எடுத்துக்கொண்டு கெட்டதை விட்டு விடுவது நம்முடைய நிம்மதிக்கும் வாழ்க்கைக்கும் ரொம்பவே அவசியம்.
ஒரு இடத்துல இரண்டு செடிகள் இருந்துச்சு. ஒன்று ரோஜா செடி, நல்லா பூத்து குலுங்கி இருந்துச்சு. இன்னொன்று கள்ளிச்செடி முட்களோடு இருந்துச்சு. வர்ற மக்கள் எல்லாருமே அந்த கள்ளிச்செடி பக்கத்தில் போகவே மாட்டாங்க. பூத்து குலுங்கிட்டு இருக்க அந்த ரோஜா செடி பக்கத்துலேயே போவாங்க, தொட்டு வருடுவாங்க, ரொம்பவே பாராட்டுவாங்க. இதனால் அந்த ரோஜா செடிக்கு பயங்கரமான கர்வம். தான் ரொம்பவே பூத்து குலுங்குறோம், எல்லோரும் என்னதான் ரசிக்கிறாங்க, இந்த கள்ளிச்செடியை யாரும் திரும்பி கூட பார்க்கறதில்ல அப்படின்னு அந்த ரோஜா செடி நினச்சிட்டு இருந்துச்சு. மழைக்காலத்தில் அந்த செடியே தெரியாத அளவுக்கு பூத்து குலுங்குச்சு. எல்லோரும் அதை பாராட்டிட்டு போனாங்க. கர்வம் தாங்க முடியாத அந்த ரோஜா செடி தினம் தினம் அந்த கள்ளிச்செடியை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்படி இருக்கும்போது வெயில் காலம் வருது, அந்த பகுதியே வறண்டு போகுது. தண்ணீரே இல்லாமல் போனதுக்கப்புறமா அந்த ரோஜா செடி அங்கிருந்து சுருண்டு விழுது. தண்ணீர் இல்லாமல் வாடி செத்தே போயிடுது. ஆனால் அந்த கள்ளிச்செடி மட்டும் இன்னும் கம்பீரமாக அதே மாதிரி இருக்குது. பல குருவிகள் வந்து அந்த கள்ளிச்செடியில் தண்ணீர் பருகுது. இந்த மாதிரி பலருக்கும் உபயோகமாக எந்த ஒரு நேரத்திலும் ஒரே மாதிரி இருந்துச்சு அந்த கள்ளிச்செடி. நம்ம தற்காலிகமாக இருக்கிற அழகை நினைத்து ரொம்பவே பெருமையும் கர்வமும் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கதை உதாரணம். மீண்டும் இது போல நல்ல கதைகளோடு சந்திப்போம். நன்றி.